அன்றில் சொந்தங்களுக்கு வணக்கம். கவிஞர் ஜின் அவர்களின் ரயில் வண்டியின் இசை என்ற கவிதை புத்தகத்திலிருந்து அவர்களின் விருப்பமெனில் விட்டுவிடுங்கள் என்ற தலைப்பில் ஒரு கவிதை. கவிதை வாசிப்பது துரை திவ்யா. ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொன்றை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொன்றை தொலைத்து கொண்டும் இருக்கிறோம். இன்றும் கூட ஏதோ ஒன்று தொலைந்திருக்கலாம். இன்றும் கூட ஏதோ ஒன்றை நாம் தேடிக்கொண்டு இருக்கலாம். சிலது கிடைக்க, சிலது திரும்பாது. ஒரு வஞ்சனையை கண்டுகொள்ள, ஒரு வெறுப்பை மறக்க, ஒரு உதாசனத்திலிருந்து மேலும் விலக, ஒரு காயத்திலிருந்து மீள, ஒரு வழியில் நேசக்கரங்கள் அறிய சில விலகல்கள் தேவைதான். விலகல்களை நாம் விரும்புவதில்லை எனினும் விலகல்கள் நடந்தேறுகின்றன. விலகி இருப்பதுதான் அவர்களின் அதிவிருப்பமெனில் விட்டுவிடுங்கள். சில நேரங்களில் சில விலகல்கள் நல்லதுவே. நன்றி.